بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும். என்னுடைய நண்பர் ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்பட்டார். அந்த சமயத்தில் நான் தான் அவருக்கு உதவி செஞ்சேன். அவர் வியாபாரத்தில் வளருவதற்கு என்னால் என்ன முயற்சிகள்லாம் பண்ண முடியுமோ அத்தனை முயற்சிகளும் பண்ணேன். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவர் நல்ல நிலையை அடைஞ்சிட்டார். நானே எதிர்பார்க்காத அளவு ஒரு பெரிய வளர்ச்சி அடைஞ்சிட்டார். இப்போ எனக்கு அவர் மேலே கடும் கோபம் ஏற்படுது, பொறாமை ஏற்படுது. காரணமே இல்லாமல் அவரை பற்றி குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். இப்போது இன்னொரு சமயம் என் மேலே எனக்கு கில்ட்டி ஃபீலிங் ஏற்படுது. நான் தான் அவருக்கு உதவி செஞ்சேன், அவர் இந்த நிலையை அடைவதற்கு நான் தானே காரணம், பிறகு ஏன் நான் அவரை திட்டிக் கொண்டும் கோவப்பட்டு கொண்டும் இருக்கிறேன்? இப்போ இதிலிருந்து விடுபடுவதற்கான வழி இருக்கா? இது நண்பர் ஒருத்தருடைய கேள்வி. பாருங்க, இது வந்து எல்லோருக்கும் ஏற்படக்கூடிய ஒரு நிலை தான் இது. மனிதர்கள்ட்ட இந்த ரெண்டு வகையான பண்புகளும் இருக்குது. நாம் நம்முடைய உறவினர்களோ நண்பர்களோ யாரேனும் கஷ்டப்பட்டால் நம்ம உதவி செய்வோம். அதே சமயத்தில் அவங்க ரொம்ப பெருசாக வளர்ந்துட்டாங்க அப்படின்னா, நம்ம எதிர்பார்க்காத ஒரு முன்னேற்றத்தை அவங்க அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா அவங்கள பார்த்து பொறாமப்படவும் செய்வோம். இப்போ அந்த பொறாமையினால் காரணம் இல்லாமல் அவங்கள திட்டிக்கிட்டு இருப்போம், அவங்க மேலே கோவப்பட்டு கொண்டே இருப்போம், அவங்கள குறை சொல்லி கொண்டே இருப்போம். யாருமே எனக்கு இந்த மாதிரிலாம் எனக்கு மனசில் தோணவே செய்யாது, நான் யார் மேலேயும் யாருக்கு மேலேயும் பொறாமப்பட மாட்டேன், நான் உதவி மட்டும்தான் செய்வேன் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா பொறாமை வந்து மனிதனுடைய இயல்பான உணர்வு தான். ஏன்னா மனிதர்கள்ட்ட மேன்மையும் இருக்குது, கீழ்மையும் இருக்குது. உதவி செய்யக்கூடிய பண்பு இருக்குது, பொறாமப்படக்கூடிய பண்பு இருக்குது. இப்போ இதிலிருந்து விடுபடுவதற்கான வழி என்ன? இப்போ இந்த மாதிரி எண்ணமே என் உள்ளத்தில் உருவாக உருவாகாதான்னா உருவாகத்தான் செய்யும். அடிக்கடி இந்த காரணம் இல்லாமல் பொறாமை உருவாகும், காரணம் இல்லாமல் ஒருத்தர் மேலே வெறுப்பு உருவாகும், இப்படி உருவாகத்தான் செய்யும். இப்போ உருவாகுது அப்படின்னா இப்போ அதிலிருந்து விடுபடுவது எப்படி, இப்போ அதிலிருந்து மீள்வது எப்படி, இப்போ அந்த அந்த ஒரு குணத்தினால நமக்கும் மற்றவர்களுக்கும் எந்த தீங்கும் இல்லாமல் நம்ம காத்துக்கொள்வது எப்படி, இப்போ இதைத்தான் நாம் யோசிக்கணும். முதல் விஷயம் பாருங்க, முதல் விஷயம் நாம் இதை உணர்றது. நம்ம இதை உணர்றோம் இல்லையா, இது பொறாமை தான், நான் அவர் மேலே கோவப்படுறேன் அப்படின்னா, நான் அவரை காரணம் இல்லாமல் அவரை குறை சொல்லிக்கொண்டே இருக்கிறேன் அப்படின்னா எனக்குள்ள பொறாமை இருக்குது, என்னால் அவருடைய வளர்ச்சியை பார்த்து கொண்டு அமைதியாக இருக்க முடியல. இப்போ அதனால தான் என்ன செய்கிறேன், நான் அவரை குறை சொல்கிறேன், அவர் மேலே கோவப்படுறேன், அவருக்கு எதிராக ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன். அப்போது இதை நம்ம அடையாளம் காண்றது இருக்கு இல்லையா, இந்த பொறாமையை நம்ம அடையாளம் காண்பது முதல் நிலை. ரெண்டாவது நிலை பாருங்க, அடையாளம் கண்ட பிறகு நம்ம அல்லாஹ்விடம் வந்து பிரார்த்தனையை முன்வைக்கிறது. அல்லாஹ்வே இந்த மாதிரி எண்ணத்தை நீக்கிடு அல்லாஹ்வே அப்படின்னு பிரார்த்தனையை முன்வைக்கிறது. ஏன்னா நம்ம காரணம் இல்லாமல் இந்த மாதிரி மனசில் வெறுப்பு உருவாகும் பொழுது அல்லாஹ் என்ன செய்கிறான், நமக்கு ஒரு அற்புதமான ஒரு துவா கற்றுத்தர்றான். வலா தஜால் ஃபி குலூபினா கில்லல் லில்லதீன ஆமனு. அல்லாஹ்வே எங்களுடைய உள்ளத்தில் நம்பிக்கையாளர்களை குறித்து எந்த ஒரு வெறுப்பையும் கசப்பையும் அந்த குரோதத்தையும் ஏற்படுத்தி விடாதேன்னு.
இப்போ அவர்களுக்காக பிரார்த்தனை செய்கிறது. இப்போ முதல் நிலை என்ன? நாம் நம்முடைய உள்ளத்தில் இந்த மாதிரி பொறாமை இருக்குது அப்படிங்கிறத அடையாளம் காண்றது. ரெண்டாவது நிலை என்ன செய்கிறது? அந்த பொறாமையை அகற்றுவதற்கு நம்ம முயற்சி பண்ணுறது. முயற்சி அப்படின்னா அல்லாஹ்விடம் நம்ம மனப்பூர்வமாக பிரார்த்தனை செய்வது தான். இப்போ அடுத்த நிலை என்ன? நம்மள்கிட்ட இருந்து அவருக்கு எதிராக எந்த சொல்லும் எந்த செயலும் வெளிப்படாதவாறு நம்ம பாதுகாத்து கொள்வது. நம்ம உள்ளத்தில் பொறாமை இருக்குது, அந்த பொறாமையினால் அவருக்கு எதிராக எந்த சொல்லும் நம்மள்ட்டேருந்து வெளிப்பட்டுறக்கூடாது, அவருக்கு எதிராக எதுவும் நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது. இப்போ நம்மள்கிட்ட உள்ளத்தில் தோன்றக்கூடிய பொறாமையின் காரணமாக நாம் குற்றம் பிடிக்கப்பட மாட்டோம் பாருங்கள். ஏன்னா உள்ளத்தில் பல வகையான எண்ணங்கள் உருவாகி கொண்டே தான் இருக்கும், கலவையான எண்ணங்கள் உருவாகி கொண்டே தான் இருக்கும். அப்போ உள்ளத்தில் உருவாகக்கூடிய எண்ணத்தை அப்படியே வெளிப்படுத்தணும் வெளிப்படுத்தணும் அப்படின்னா யாரும் யாருடையும் நட்பாக உறவாக இருக்க முடியாது. இப்போ முதல் விஷயம், உள்ளத்தில் இந்த மாதிரி பல வகையான எண்ணங்கள் உருவாகிட்டு தான் இருக்கும். ஆனால் நாம் இணைஞ்சிடக்கூடாது, நம்முடைய பேச்சில் அதை வெளிப்படுத்திடக்கூடாது, நம்முடைய செயலில் அது வெளிப்படுத்திடக்கூடாது. இப்போ நம்முடைய பேச்சில் நம்ம செயலில் வெளிப்பற்றாத அளவு நம்ம கான்சியஸாக இருந்தோம் அப்படின்னா இந்த பொறாமை உணர்வாக இருக்கட்டும், வெறுப்பாக இருக்கட்டும், இன்ன பிற இந்த இந்த கீழ்மைகள் இருக்கா இல்லையா, இதெல்லாம் நிரந்தரமாக நீடிக்காது, தற்காலிகமானதான். கொஞ்சம் கொஞ்சமாக இணைஞ்சிடும், அது நீங்கிரும், கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை விட்டு போயிடும். இந்த மனித உணர்வுகளை பொறுத்த வரைக்கும் நிரந்தரமானவை அல்ல, அவை தற்காலிகமானவை. அந்த உணர்வுகளை நம்ம அடையாளம் கண்டு அந்த உணர்வுகளாக அந்த அதனால் நம்ம நம்மள்கிட்ட இருந்து எந்த பேச்சும் எந்த செயலும் வெளிப்படாமல் நம்மளை நம்மளை காத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ அது அவருக்கும் பிரச்சனை இல்லை, நமக்கும் வந்து பிரச்சனை இல்லை. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் சில நாட்களுக்கு அப்புறம் இணைஞ்சிரும், அந்த பொறாமை ஆட்டோமேட்டிக்காக உள்ளத்தை விட்டு நீங்கிரும். ஆனால் இன்னொரு விஷயம் பாருங்கள், இப்போ நாம் அந்த பொறாமைக்கு அந்த வெறுப்புக்கு தீனி போட்டுக்கிட்டே இருந்தா, நாம் தொடர்ந்து ஒருத்தரை பற்றி குறை சொல்லணும்னு தோணுது, அவர் மேலே கோவப்படணும்னு தோணுது அப்படின்னா தொடர்ந்து குறை சொல்லிக்கொண்டே இருந்தால் அதுக்கு நம்ம என்ன தீனி போடுறோம். அப்போ அது இந்த தீயை இந்த மனிதனுடைய கீழ்மையை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, நம்ம தீனி போட தீனி போட அது வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அந்த வெறுப்பு அப்படியே வளர்ந்து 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 குரோதமாக காழ்ப்பாக அது வந்து மாறி நிற்கும். இந்த பொறாமை வளர்ந்து வளர்ந்து இணைஞ்சிரும் அப்படின்னா நம்மையும் மீறி இணைஞ்சிரும், அவருக்கு நாம் தீங்கிழைச்சிருவோம். அது அவருக்கும் தீங்கு அமையும், நமக்கும் வந்து அது பெரிய தீங்காக வந்து அமையும். இப்போ இதுதான், இப்போ இது ரொம்ப முக்கியமான நிலை. நம்முடைய இந்த உணர்வுகளுக்கு தீனி இடக்கூடாது. அப்படி தீனி இடக்கூடியவர்களை அனுமதிக்கக்கூடாது. நம்ம ஒருத்தர்கிட்ட போய் இந்த மாதிரி சொல்கிறோம் அப்படின்னா அவரும் அதை ஆமோதிக்கிறார், ஆமாம் அவர் அப்படித்தான், அவர் அவருக்கு இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் அவரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னா இணைஞ்சிரும். அந்த அது அந்த பொறாமை வந்து வளர்ந்து கொண்டே போகும். இதிலிருந்து நாம் என்ன செய்யணும், ரொம்ப கான்சியஸாக ஒரு விழிப்பாக இருக்கும். இப்போ நம்ம இப்படி இருந்தோம் அப்படின்னா அந்த உணர்வு நம்ம இணைஞ்சிரும், நம்ம விட்டு நீங்கிரும்.